அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களை, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு இது நடந்தே தீரும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்கள் இல்ல ஒரு சில வருஷங்கள் மாசங்கள் கூட வச்சுக்கலாங்க. இவர்களுக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரும் பிரச்சனைகளும் துன்பங்களும் மட்டும்தான். இந்த ரிஷபராசினுடைய மனசுல ஒரு விஷயம் ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சிருச்சுன்னு சொல்லலாங்க. அப்படி என்னதான் இந்த ரிஷபராசினுடைய மனசுல ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சிச்சுன்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டோம், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இனி இல்லை, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி ஒரு மனநிலைக்கே வந்துட்டாங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் அந்த அளவுக்கு அதிகம் தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்த இந்த ரிஷபராசிக்காரர்கள் தொட்டாலும் அதற்கான முயற்சிகள் எடுத்தாலும் இல்லை அதை நோக்கி பயணித்தாலும் ஏதாவது ஒரு இடையர்களும் துன்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் இவர்களுடைய வாழ்க்கையில வருவது ரொம்ப எளிமையாயிருச்சுங்க. மாறி மாறி இவர்கள் என்னதான் அந்த பிரச்சனையில இருந்து போகக்கூடாது, உள்ள போயிடக்கூடாது, வெளியே வரணும், தேவையில்லாத விஷயங்களை வாழ்க்கையில இழுத்து விட்டுறக்கூடாதுன்னு இவங்க முயற்சி பண்ணாலும் இவங்களே அறியாமலேயே இந்த ரிஷப ராசிக்காரர்கள் அந்த பிரச்சனைக்குள்ள போகக்கூடிய நிலைமைங்க தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாவே நடந்துகிட்டே இருக்குன்னே சொல்லலாங்க. சின்ன வயசுல இருந்தே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு அன்பு காமிக்க ஒரு உறவு இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க, அழுதுருக்காங்க, தினமும் அழுதுருக்காங்க. இவங்க அழுகாத நாள் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி வாழ்க்கையில எல்லாரையும் நம்பி எல்லார் மூலியமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ நல்லது நடக்கும்ன்ற ஒரு அபிப்பிராயத்துல மத்தவங்க மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி அள்ளி காமிச்சாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம் என்ன, மத்தவங்க எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஒரு கோமாளியாகவும் மற்றவர்கள் முன்பு அவமானப்படுத்தி அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதிலும் தான் மற்றவங்களுக்கு சந்தோஷமும் அதுல ஒரு திருப்தியும் கிடைச்சிருக்கு. இப்ப வரைக்கும் இது இவருடைய மனசுல பெரும் காயத்தை ஏற்படுத்திடுச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எத்தனை நாட்களாக இவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை எப்போ அமையும், தனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு தனக்கு எப்ப கிடைக்கும்ன்றதுக்காக சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பெரிய ஒரு விஷயங்களை யோசிச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க இவர்கள். ஆனா இவங்க காத்துக்கிட்டு மட்டும்தான் இருக்காங்கங்க. இப்ப வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நன்மைகளும் நடக்கவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு பாத்தீங்களா உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது சொல்ல போனா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குல்ல, அதை நீங்க யோசிச்சு கவலைப்படவோ இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்க வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் தொலைச்சிட்டேங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சுன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதீங்களோ, அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. எத்தனை நாட்கள் நீங்களும் சில விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு மனசளவுல ரொம்பவே காயப்படுத்தி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்லதுன்றது நடக்கவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் தான் நீங்களும் பல ப இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க போறீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சொந்தமாக்கி கொள்ளப் போகிறார்கள் இவர்கள். சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்க? முக்கியமா சொல்ல போனா இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நிறைய விஷயங்களை வாழ்க்கையில தொலைச்சிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்க, எந்த அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள்ல இருந்து கஷ்டங்கள்ல இருந்து வெளியே வந்து மகிழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொள்ள போறாங்க அப்படின்ற குழப்பம் பெரிய விஷயமே இருக்கும். அது என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்க, எந்த அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, இந்த ரிஷப ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்க போகுது? இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் கடன் பிரச்சனையினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கடன் பிரச்சனைக்கான தீர்வுகளும் மாற்றத்தையும் சந்திக்க இருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கடன் பிரச்சனை என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள். எத்தனையோ நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி கடன் பிரச்சனையினால சுமையினால வாழ்க்கையே வேணாண்டாப்பா சாமி, இதற்கு மேல இந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான எனக்கு விருப்பமே இல்லைன்ற மாதிரி மனசு உடஞ்சி போயிருந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இது நாள் வரைக்குமே இவர்கள் எத்தனையோ விஷயங்கள் நினைச்சு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்வார்கள். ஒரு சில விஷயங்களை யோசிச்சு பார்க்கும்போது இவர்களுக்கு மனசு நொந்து போயிருந்திருக்கும். முக்கியமா இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் என்பது இவருடைய மனசை ரொம்பவே காயப்படுத்தியிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஆனா இனி அப்படிப்பட்ட காயங்களிலிருந்து வெளிவருவதோடு இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சில பல துன்பங்களிலிருந்து நீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இவர்களுக்கு சொந்தமாக்கிப்பாங்க. இனி இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது சொல்ல போனா இவர்களுடைய மனசு இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையுமே நீக்கி மகிழ்ச்சிகளை நீ வரக்கூடிய காலங்களை ஏற்படுத்திக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்க போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. ரிஷபராசிக்காரர்கள் சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை, தான் மேல ஒரு அன்பு காமிக்கணும், தனக்கு பிடிச்சவங்க தான் கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை இவங்க ரொம்பவே ரொம்ப நாட்களாவே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா எனக்குன்னு யாரும் என் மேல அன்பு காமிக்க இல்லை சாமி, எனக்கு பிடிச்சவங்கள நான் இழந்துட்டேன், என் வாழ்க்கையை விட்டு போயிட்டாங்க, நான் எனக்கு குறைந்த வயசு இருக்கும் போதே அவங்க என்னை விட்டு புரிஞ்சு போயிட்டாங்க. காரணம் என்னன்னா பல விஷயங்களை என்கிட்ட சொல்லதான் செஞ்சாங்க. ஆனா எதுவும் அதை ஏத்துக்கிற மாதிரியே இல்லை சாமி. ஆனா இப்போ வரைக்கும் நான் அவங்கள தான் விரும்புறேன், அவங்களுக்காக காத்திருக்கேன், அவங்க என்றாவது என்ன ஒரு நாள் தேடி வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கைன்னு இருக்குது பாத்தீங்களா சாமி, அதுக்கு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நீங்க அந்த கடவுளை தினமும் வேண்டிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்களை பத்தி யோசிச்சு கவலைப்படவோ இல்ல வருத்தப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஏன்னா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நீங்க சேர்ந்து வாழணும்னு நினைச்ச அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் நடக்காவிட்டாலும் இன்னைக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க குடும்பத்துடனும் உங்களுக்கு பிடித்த நபர்களுடனும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உண்டாகும். நீங்க என்னதான் சில விஷயங்களை போட்டு மனசை போட்டு ரொம்பவே குழப்பிக்கிட்டு காயப்படுத்திக்கிட்டாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமான மாற்றங்களை நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போகும் பொழுதெல்லாம் பணத்தை அப்படியே தண்ணி மாதிரி செலவு பண்ணக்கூடிய நிலைமைங்கிறது இதற்கு முன்பு வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலங்களிலும் ஏற்படலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ரிஷப ராசிக்காரர்கள் தங்கிட்ட வரக்கூடிய செல்வங்களை சரியான விஷயத்துல செலவு செய்வதும் தகுந்த நபர்களுக்கு அதை வழங்குவதிலும் ரொம்பவே நல்லது நடக்குங்க. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா செல்வத்தை சேர்த்து சேர்த்து வைக்கணும்னு யோசிக்கவே மாட்டாங்க. எப்போதும் தங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம், மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு அவர்களை சந்தோஷப்படுத்தும்ன்ற எண்ணம் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். இதனாலேயே இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு தேவைப்படும் போது உதவின்னு கேட்டு வரும்போது அள்ளி கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமான்ற அந்த யோசனைங்கிறதே கிடையாது. உனக்கு வேணுமா இந்த எடுத்துக்கோ, எவ்வளவு வேணும் எவ்வளவு வேணுமா எடுத்துக்கோ அப்படின்னு எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க அள்ளி கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீ சந்தோஷமா இருக்கில்ல, எனக்கு அதுவே போதும்ன்ற ஒரு எண்ணம் தான் இவர்களுக்கு. ஆனா வருஷங்களும் நாட்களும் கடக்க கடக்க இவருடைய வாழ்க்கையில இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய அந்த நல்லதுல யாருமே இவர்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது. நல்லதுதான் மத்தவங்களுக்கு நினைச்சு செஞ்சாங்க. ஆனா மத்தவங்க எல்லோருமே இவர்களை விரோதிகளாக பார்ப்பது, இவர்களை வச்சு தன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் நிறைவேற்றிப்பதுன்றத விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வரைக்கும் மனசில் உடைஞ்சு போயிருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இவர்கள்.
இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அன்புன்றது எல்லாருக்கும் கொடுத்தாலும் இவர்களுக்குன்னு யாரும் அந்த அன்பை கொடுத்ததே கிடையாது. இவர்களை விட்டு தள்ளி போறது, இவர்களை அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, ஏன் ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் முன்பு இருக்க வச்சு இவர்களை வார்த்தைகளாலேயே கொல்றதுன்னு பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இப்ப வரைக்கும் எனக்கு பிடிச்சவங்களே என்கிட்ட இப்படி பண்றாங்களே, எனக்கு பிடிச்சவங்களே என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்களே நினைக்கும் போது எனக்கு மன வருத்தத்தை கொடுக்குன்னு இவர்கள் ஒரு சில தினங்களாகவே மனசளவுல ரொம்ப காயப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கும். ஒரு சில காலங்களாகவே இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அன்பை அளவு கடந்து செலுத்தினாங்க. ஆனா மத்தவங்களுக்கு அது புரியலன்றதுதான் உண்மையான ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். இனி இவருடைய அன்பு புரிஞ்சுக்கிட்டு இவருடைய தேவைகளுக்காக மற்றவர்கள் இறங்கி வந்து உதவி செய்யக்கூடிய நேர காலங்களாக அமையும். அது மட்டும் இல்ல, இந்த ரிஷபராசிக்காரர்கள் சின்ன வயசுல இருந்தே இவங்க ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்ற ஒரு ஒரு ஆசை. வயசு முப்பதை தாண்டி இருக்கும், ஆனா நல்ல வேலைன்றது கிடைக்காது. முக்கியமா பர்மனண்டான வேலைன்றது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்காது, கிடைச்சிருக்காது. அப்படியே இவங்க தேடி கஷ்டப்பட்டு அந்த ஒரு வேலையில போய் இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் இல்ல அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய மேல் அதிகாரிகள் இல்லைன்னா இவர்கள் கூட சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய கொஞ்சம் உயர்வு பதவியில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இவர்கள் கூட பழக பழகும் போது முதல் நாட்கள் அப்படியே ரொம்ப அன்பாவும் பாசத்தையும் காமிச்சு அப்படியே நெருக்கமா ஒரு நண்பர் மாதிரி இருந்தாங்க. ஆனா அவர்களுடைய தேவைகள் வரும் பொழுதும் நாட்கள் கடந்து செல்லும் பொழுதும் இவர்கள் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கலான்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த ரிஷபராசிக்காரர்களை அவர்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி எல்லா இடத்துலையுமே இவர்கள் நல்லவங்களா தான் இருந்தாங்க. அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்களை சொல்றேன். ஆனா கடைசியில இவர்கள் தான் அந்த தப்பு செஞ்சிருப்பாங்க, இவருடைய குணமே இப்படித்தான் அப்படின்ற மாதிரி மற்றவர்கள் எல்லோரும் நம்பக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய அந்த குணத்தையும் அவருடைய சிந்தனைகளையும் தவறானதாக மாத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. இவங்க தப்பு பண்ணவே இல்லை. ரிஷபராசிக்காரர்கள் நம்புனாங்க, மற்றவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யலாம்னு நினைச்சாங்க. ஆனா மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை செஞ்ச ஒரு ஒரு விஷயம் போலியானவன், திருடன் அப்படின்ற போன்ற பட்டங்களை கட்டி நல்லாவே சந்தோஷப்படுத்திருக்கீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள்ன்ட்டு இவர்களே தனக்குள்ள பேசிப்பாங்க. அவனை எவ்வளவு நம்புறேன், என்னையவே ஏமாத்திருக்க பத்தி அப்படின்ற மாதிரி தான் மனசுக்குள்ள அந்த சோகத்தை கூட சிரிப்புல வெளிக்காமிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இத்தனை காலங்கள் இவர்கள் இப்படியே தாங்க வாழ்க்கையை ஓட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது சொல்ல போனா முழுக்க முழுக்க மற்றவர்களை காயப்படுத்தாமல் மற்றவர்களை துன்பத்தை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு தன்னால் என்ன உதவிகள் செய்ய முடியும் என்று தெரிந்து கொண்டு மற்றவர்கள் தேவையான விஷயத்தை சின்ன சின்ன விஷயங்களை இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணாக மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுல ஒரு நபர்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். ஆனா என்ன, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட மாதிரி எதுவும் நடக்கலைன்றது நிதா இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயமாயிருச்சு. ஆனா இனி நம்ம சொல்லிக் கொடுப்பது பார்த்தீங்களா, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உடனடியாக மாறி நல்லதையும் மகிழ்ச்சியும் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையை தொடர முடியும்.
இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, கவலைப்பட வேண்டிய சில விஷயங்களை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த வாழ்க்கையை மீண்டும் பெற்றெடுத்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எல்லோர் முன்பும் வாழ ஆரம்பிப்பீங்க. இனி யாரும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. தடுப்பதற்கான சுவர்களும் இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் வச்சும் நிப்பாட்ட முடியாது உங்களை. நீங்க தைரியமா செயல்பட செயல்பட இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையே வேண்டாம், உயிர் மட்டும்தான் இருக்குன்னு சொன்ன உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீங்க அடைஞ்சு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். இனி நீங்க எனக்கு இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்னீங்கன்னா அங்கேயே தான் நின்றுகிட்டு இருக்கணும். உங்களால மேல போகவே முடியாது. உங்களுடைய தைரியத்தை வச்சு முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா இனி வரக்கூடிய அந்த சில காலங்களிலேயே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். இவ்வளவு நாள் காத்திருந்தீங்க, அப்போல்லாம் நல்லது நடக்கவே இல்லைன்னு வருத்தப்பட்டீங்க. ஆனா இனி நல்லது நடக்க போது நீங்க காத்திருக்காம விரைவா செயல்பட்டீங்கன்னா எல்லாம் நல்லதாக இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி செல்வத்தால் வாழ்க்கையை மாற்றி உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நிறைவேற்றி கொண்டு மகிழ்ச்சியான சந்தோஷமான வேலைகளோடு குடும்பத்தோடு மகிழ்ச்சியா இருக்கலாம். முக்கியமா கணவன் மனைவி பிரச்சனை போன்றவை எல்லாமே நீங்கி நல்லதாக நடக்கும் உங்களுடைய வாழ்க்கை. இனி எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் துவண்டு போயோ இல்லை கவலைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை இவருடைய வாழ்க்கையில. நம்பிக்கோடுங்கள், நடந்தே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.